அனைவருக்கும் வணக்கம். முப்பரிமாண வடிவியலிருந்து தளத்தின் சமன்பாடு அப்படின்ற டாப்பிக்லேருந்து ஒரு JEE main previous year question பார்க்கலாம். இது வந்து நம்ம 12th ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படின்ற டாப்பிக்லேருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. கொஸ்டினை முதல்ல பார்த்துடலாம். X minus 3y plus 2z minus 1 is equal to 0 is equal to 4x minus y plus z என்ற நேர்கோட்டிற்கு செங்குத்தாகவும் 1, 1, 2 என்ற புள்ளி வழியாகவும் செல்லும் தளத்தின் சமன்பாடு ax plus by plus cz is equal to 1 எனில் 140 into c minus b plus a இன் மதிப்பு டேஷ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது JEE main தேர்வில் 2023ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. இதே கொஸ்டினை இங்கிலீஷில் பார்த்துலாம். If the equation of the plane passing through the point 1, 1, 2 and perpendicular to the line x minus 3y plus 2z minus 1 is equal to 0 is equal to 4x minus y plus z is ax plus by plus cz is equal to 1. Then 140 into c minus b plus a is equal to dash அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினை சால்வ் பண்ணணும்னா நமக்கு ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு நேர்கோட்டுடைய சமன்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தளத்தினுடைய சமன்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். இவை இரண்டுமே 12th applications of vector algebra அப்படின்னு டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம தளத்தினுடைய சமன்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ இது வந்து ஒரு ஆய அச்சுக்கள் எக்ஸ் ஒய் இசட்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். இப்போ இந்த தளத்தை நம்ம கன்சிடர் பண்ணுவோம். இந்த தளத்திற்கு செங்குத்தாக ஓர் வெக்டர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கன்சிடர் பண்ணுவோம். அந்த வெக்டருக்கு என் வெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் கொடுத்தா, அதாவது n vector is equal to ai cap plus bj cap plus ck cap அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்குவோம். இப்போ இந்த இடத்துல ஒரு x naught y naught z naught அப்படின்ற புள்ளி இந்த தளத்தின் மீதே இருக்குது. அப்போ நம்மளுக்கு என்னென்னலாம் கொடுக்கப்பட்டிருக்குன்னா, ஒரு புள்ளி கொடுக்கப்பட்டிருக்கிறது, அந்த தளத்திற்கு செங்குத்தான ஒரு வெக்டர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா பாயிண்ட் நார்மல் ஃபார்ம். இது பாயிண்ட், அது நார்மல், அதனால் பாயிண்ட் நார்மல் ஃபார்ம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த இவை இரண்டையும் வைத்துக்கொண்டு நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா நம்ம அந்த ஈக்குவேஷன் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதாவது a into x minus x naught plus b into y minus y naught plus c into z minus z naught is equal to 0. இதுதான் அந்த தளத்தினுடைய சமன்பாடு. இதை சிம்பிளிஃபை பண்ணால் நம்மளுக்கு எந்த வடிவத்தில் கிடைக்குன்னா ax plus by plus cz plus d is equal to 0. இந்த வடிவத்தில் நம்மளுக்கு இந்த சமன்பாடு கிடைக்கும். இந்த சமன்பாடை ஃப்ரேம் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது நம்ம ஒரு தளத்தை கன்சிடர் பண்ணுவோம். இது வந்து ஒரு தளம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த தளத்தை மற்றொரு தளம் வெட்டுது. வெட்டுறதுனால என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் கிடைக்கும்.
இப்போ இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு தளங்களை ஈக்குவல் டு 0 அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஸ்ட்ரெயிட் லைனோட ஈக்குவேஷனை இரண்டு தளங்களின் வடிவத்தில் கொடுத்துருக்காங்க. அதனுடைய அர்த்தம் இதுதான். அப்போ இரண்டு தளங்கள் ஒன்றை ஒன்று வெட்டி கொள்வதனால் நம்மளுக்கு என்ன கிடைக்குது? ஸ்ட்ரெயிட் லைன் கிடைக்குது. இந்த ஸ்ட்ரெயிட் லைனை யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த சம்மை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். என் கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த ஸ்ட்ரெயிட் லைன் வந்து நம்மளுக்கு தேவையான தளத்துக்கு செங்குத்தாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த நேர்கோட்டினுடைய சமன்பாடு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதாவது இந்த நேர்கோட்டினுடைய டிரெக்ஷன் வெக்டர் நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தா கூட போதும். டிரெக்ஷன் வெக்டர் எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த தளத்திற்கு செங்குத்தான வெக்டர் இது அப்படின்னாக்கா அதே மாதிரி இந்த தளத்திற்கும் ஒரு செங்குத்தான ஒரு வெக்டர் இருக்கும். இப்போ இதுக்கு நான் வந்து ஒரு பேர் கொடுக்குறேன், N1 vector அப்படின்னு சொல்லிட்டு பேர் கொடுக்குறேன். N1 vector. இந்த செங்குத்து வெக்டருக்கு N2 வெக்டர்னு சொல்லிட்டு பேர் கொடுக்குறேன். நம்மளுக்கு வெக்டர் கிராஸ் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு வெக்டர்களுடைய கிராஸ் ப்ராடக்ட் என்னவா இருக்குன்னாக்கா அவற்றுக்கு செங்குத்தான வெக்டராக இருக்கும் இல்லையா? அப்போ இந்த N1 வெக்டருக்கும் N2 வெக்டருக்கும் செங்குத்தான வெக்டர் எந்த டைரக்ஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். அப்போ இதனுடைய இந்த செங்குத்தான வெக்டர் இருக்கு இல்லையா, இந்த வெக்டர் எதற்கு இணையாக இருக்குது? நம்மளுக்கு தேவையான இந்த நேர்கோட்டுக்கு இணையாக இருக்குது. அப்போ இந்த நேர்கோட்டினுடைய திசை வெக்டர் நம்மளுக்கு வேணும் அப்படின்னா இதனுடைய திசை வெக்டர் கண்டுபிடிச்சா போதும். இதனுடைய திசை வெக்டர் எப்படி கண்டுபிடிக்கலாம்? N1 vector cross N2 vector அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கலாம். அப்போ நம்மளுக்கு இதனுடைய திசை வெக்டரை எப்படி கண்டுபிடிக்கலாம்? N1 vector cross N2 vector கண்டுபிடிக்கலாம். இந்த திசை வெக்டரை வச்சுட்டு நம்ம சம்ம ப்ரொசீட் பண்ண போகிறோம். இந்த கணக்கில் பாருங்கள், இந்த ஸ்ட்ரெயிட் லைனோட ஈக்குவேஷனை இந்த இரண்டு தளங்களுடைய சமன்பாடினுடைய காம்பினேஷனாக கொடுத்துருக்காங்க. அப்போ இதுலேருந்து நம்ம வந்து N1 vector எடுக்கலாம், இதுலேருந்து N2 vector எடுக்கலாம். எப்படி எடுக்கலாம் பாருங்கள். N1 vector எப்படி எடுக்கலாம் பாருங்கள். I cap minus 3j cap plus 2k cap அப்படின்னு சொல்லிட்டு N1 vector எடுக்கலாம். அதே மாதிரி இதுலேருந்து நான் என்ன பண்ணலாம்? N2 வெக்டரை எடுக்கலாம். N2 vector எப்படி எடுக்கலாம் பாருங்கள். N2 vector is equal to 4i cap minus j cap plus k cap அப்படின்னு எடுக்கலாம். இவை இரண்டுடைய கிராஸ் ப்ராடக்ட் தான் நம்மளுக்கு என்ன தேவையான அந்த ஸ்ட்ரெயிட் லைனுடைய டிரெக்ஷன் வெக்டர். அப்போ direction vector of straight line என்ன நம்மளுக்கு? N1 vector cross N2 vector இல்லையா? இப்போ இதனுடைய கிராஸ் ப்ராடக்டை கண்டுபிடிப்போம். அதாவது direction vector is equal to N1 vector cross N2 vector is equal to நம்மளுக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள், I cap j cap k cap. N1 vector என்ன பார்த்தோம் பாருங்கள், 1 minus 3 2 அதே மாதிரி n2 vector பாருங்கள், 4 -1 1. இதை நம்ம எக்ஸ்பெண்ட் பண்ணுவோம். This is equal to I cap into இந்த இடத்துல -3 மைனஸ் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? ஒரு -2 கிடைக்கும். ஏற்கனவே இங்கே மைனஸ் இருக்கிறதுனால +2 கிடைக்கும். Minus j cap into 1 -8 plus k cap into இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா -1, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா -12 கிடைக்குது. அதனால் இங்கே +12 கிடைக்குது. This is equal to இந்த இடத்துல பாருங்கள் மைனஸ் ஐ கேப், இந்த இடத்துல -7 இருக்குது, இங்கே ஒரு மைனஸ் இருக்கிறதுனால +7 j cap, அதுக்கடுத்து இந்த இடத்துல என்ன கிடைக்குது? +11 k cap. இதுதான் வந்து நம்மளுக்கு தேவையான டிரெக்ஷன் வெக்டர். இந்த கணக்கில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், அந்த நேர்கோட்டிற்கு செங்குத்தாக தான் நம்மளுக்கு தேவையான தளத்தினுடைய சமன்பாடு இருக்குது இல்லையா? அப்போ இது வந்து நம்மளுக்கு என்னென்னு வச்சுக்கலாம், நமக்கு தேவையான தளத்தினுடைய செங்குத்து வெக்டர் என் வெக்டர்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அப்போ நான் இதை எப்படி எழுதலாம்னாக்கா இதை என் வெக்டர்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். சரியா? அடுத்தது நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க இது. அப்போ நம்மளுக்கு என் வெக்டர் தெரிஞ்சிச்சு, இந்த x naught y naught z naught point தெரிஞ்சிச்சு, நார்மல் தெரிஞ்சிச்சு. அதை வச்சு ஈஸியாக நம்ம இந்த ஈக்குவேஷனை ஃப்ரேம் பண்ணிடலாம். நம்ம கணக்கில் கேட்டிருக்க இந்த தேவையான தளம் இது. இந்த தளத்திற்கு செங்குத்தாக தான் அந்த ஸ்ட்ரெயிட் லைன் இருக்குது. இந்த ஸ்ட்ரெயிட் லைனுடைய டிரெக்ஷன் வெக்டரை தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? அதனுடைய திசை விகிதங்கள் என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சோம் பாருங்க. -1, 7, 11 கண்டுபிடிச்சோம். இதுதான் வந்து என்னது? என் வெக்டர். இந்த தளத்தின் மீது உள்ள புள்ளி என்னன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, 1, 1, 2ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 1, 1, 2ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுதான் x naught, y naught, z naught. ABC என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா இது ஏ வரும், இது பி வரும், இது சின்னு சொல்லிட்டு வரும். சரியா? அப்போ இது இரண்டையும் வைத்துக்கொண்டு நம்ம என்ன பண்ணலாம், அந்த ஈக்குவேஷன் நம்ம ஃப்ரேம் பண்ணலாம். இப்போ நம்ம ஏபிசி என்னன்னு பார்த்தோம், ஏ என்னன்னு பார்த்தோம் -1, பி என்னன்னு பார்த்தோம் 7, சி என்னன்னு பார்த்தோம் 11. அதே மாதிரி x0 1, y0 1, z0 வந்து நம்மளுக்கு என்னது 2. இப்போ நம்மளுக்கு தேவையான தளத்தினுடைய சமன்பாடு என்ன? A into x minus x naught plus b into y minus y naught plus c into z minus z naught. This is equal to 0. அப்போ ஏன்னா -1 into x minus x naught இது ப்ளஸ் பி என்ன 7 into y minus y naught 1 plus c into 11 into z minus 2.
This is equal to 0. இப்போ சிம்பிளிஃபை பண்ணுவோம். Minus x plus 1 plus 7y minus 7 plus 11z, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா minus 22 is equal to 0. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம minus x plus 7y plus 11z, இதை சிம்பிளிஃபை பண்ண என்ன வரும் பாருங்கள், minus 6 minus 22 minus 28. This is equal to 0. இதை வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த வடிவத்துக்கு கொண்டு வர சொல்கிறாங்க. இந்த சமன்பாடை எப்படி எழுதலாம் பாருங்கள். Minus x plus 7y plus 11z. இந்த இடத்துல மைனஸ் 28 இருக்கு இல்லையா, இதை ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் கொண்டு போனால் என்ன ஆகிடும், ப்ளஸ் 28ன்னு மாறிடும் இல்லையா. இப்போ இந்த வடிவத்தில் கொண்டு வரணும்னாக்கா இந்த இடத்துல 1 வரணும்னா நம்ம 28ஆல் இது எல்லாத்தையும் வகுக்கலாம். அப்போ மைனஸ் எக்ஸ் பை 28 plus 7 by 28y plus 11 by 28z. This is equal to 28 by 28 நம்மளுக்கு 1ன்னு கிடைக்கும். இப்போ இந்த வடிவத்தில் கிடைச்சிருக்கு இல்லையா. அப்போ ஏனோட வேல்யூ என்ன, கேபிட்டல் ஏனோட வேல்யூ -1 by 28, பினோட வேல்யூ என்ன 7 by 28, சினோடைய வேல்யூ என்ன 11 by 28. இப்போ என்ன கேட்குறாங்க, 140 into C minus B plus ஏன்னு கேட்டிருக்காங்க இல்லையா. This is equal to 140 into C என்ன 11 by 28 minus B, B என்ன 7 by 28, அடுத்தது ப்ளஸ் ஏன்னு கேட்டிருக்காங்க. இங்கே -1 by 28 இருக்குது. டினாமினேட்டர் எல்லாமே சேமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு 11 minus 8 என்ன நம்மளுக்கு கிடைச்சிருக்கும் பாருங்கள், 140 into 11 minus 8 இல்லையா, நம்மளுக்கு 3 by 28. இது கேன்சல் பண்ணால் நம்ம வந்து 7 4 வரும். இங்கே வந்து 20, இந்த இடத்துல 1, இங்கே வந்து நம்மளுக்கு 5. அப்போ 5 3 are 15. அப்போ இதுதான் இந்த எக்ஸ்பிரஷனுடைய மதிப்பு இல்லையா. அப்போ 15 தான் இதனுடைய ஆன்சர். என்ன மாணவர்களே, இன்றைக்கி நம்ம தளத்தினுடைய சமன்பாடு பாயிண்ட் நார்மல் வச்சு ஒரு JEE main previous year question பார்த்தோம் இல்லையா. மீண்டும் வேறொரு கணக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.